தமிழுக்கு எதிரான எண்ணூறு ஆண்டுகால அவசர நிலை.
தமிழதிகாரம்.
திருக்குறள் உட்பட அனைத்து சங்க இலக்கியங்களிலும் உள்ள பல சொற்கள் இன்று வழக்கொழிந்து போயிருக்கின்றன. இதற்கான காரணம் என்னவாக இருக்கும் என எப்பொழுதாவது நாம் சிந்தித்திருப்போமா? நம் சங்க இலக்கியங்களில் திதலை என்கிற ஓர் அழகான சொல் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் வருகின்றது. திதலை என்கிற இந்த சொல் சங்ககால அகப்பாடல்களை இலக்கிய தரத்துக்கு உயர்த்துகிற சொற்களில் ஒன்றாகும். இந்த சொல்லுக்கு இணையான சொல் உலகில் வேறு எந்த மொழி இலக்கியத்திலாவது இடம்பெற்றிருக்கிறதா என கேட்டால் உறுதியாக இல்லை என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு தனித்துவமிக்க சொல் இது. இந்த சொல் எந்த பொருளை குறிக்கின்றதோ அது இன்றும் இருக்கின்றது. ஆனால் இந்த சொல் இப்பொழுது பயன்பாட்டில் இல்லை. இந்த சொல் குறிக்கிற அந்த பொருளை இன்றும் நம்மில் பலர் பார்த்திருப்பார்கள். ஆனால் அதற்கு என்ன பெயர் என்பதுதான் அவர்களுக்கு தெரியாது. சங்க இலக்கியத்தில் உள்ள இதை போன்ற நூற்றுக்கணக்கான சொற்கள் இப்பொழுது வழக்கில் இல்லை. இந்த சொற்கள் எல்லாம் தோன்றி எத்துணை ஆயிரம் ஆண்டுகள் ஆகின்றன என்பது நமக்கு தெரியாது. ஆனால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் எழுதப்பட்ட சங்க இலக்கியங்களில்தான் நமக்கு காண கிடைக்கின்றன. சங்க இலக்கியங்கள் எழுதப்பட்டு ஆயிரம் ஆண்டுகள் கடந்த பிறகும் இந்த சொற்கள் வழக்கில் இருந்திருக்கின்றன. அந்த காலகட்டம் வரை உரை நூல்கள் எதனுடைய உதவியும் இல்லாமலேயே சங்க இலக்கியங்களை படித்து புரிந்து கொள்கிற நிலையிலேயே தமிழர்கள் இருந்திருக்கிறார்கள். இன்னும் சொல்வதென்றால் அப்பொழுது உரை நூல்களே கிடையாது. சங்க நூல்கள் எழுதப்பட்டு ஆயிரம் ஆண்டுகள் வரை இருந்த இந்த நிலை எப்படி மாறியது? இந்த நூல்களுக்கு ஏன் உரை எழுத வேண்டிய தேவை ஏற்பட்டது? இப்படிப்பட்ட மாற்றங்கள் எப்பொழுது நிகழ்ந்தன என்பதையும் எதனால் நிகழ்ந்தன என்பதையும் தமிழர்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாற்றங்கள் எல்லாம் ஒரு புள்ளியில் இருந்தே தொடங்குகிறது. அது இந்த மண்ணை ஆண்ட தமிழ் மன்னர்கள் வீழ்த்தப்பட்டு வேற்றுமொழியாளர்கள் ஆளத் தொடங்கிய புள்ளிதான். தமிழ் மன்னர்கள் இருக்கும் வரை நம் தமிழ் புலவர்களும் நம் தமிழ் இசைக்கலைஞர்களும் போற்றப்பட்டார்கள். நம் இலக்கியங்களே நாம் பயிலும் முதன்மை பாடங்களாக இருந்தன. நம் இலக்கியம் என்பது மொழி பற்றியது மட்டுமல்ல, இசை பற்றியும் கணக்கு பற்றியும் உயிரியல் பற்றியும் இந்த புவி பற்றியும் அண்டம் பற்றியும் நம்மில் இலக்கியங்கள் இருந்தன. இவைகளை நமக்கு கற்பித்த ஆசிரியர்கள் கணக்காயர் என்றே அழைக்கப்பட்டார்கள். சங்ககால புலவர் நக்கீரர் அவர்களின் தந்தை ஒரு கணக்காயர்தான். நக்கீரரின் பெயர் மதுரை கணக்காயனார் மகன் நக்கீரனார் என்றே இலக்கியங்களில் குறிப்பிடப்படுகிறது. கணக்காயர் இல்லாத ஊரில் குடியிருப்பதே வீண் என ஒரு சங்கப்பாடல் குறிப்பிடுகிறது. நம் மண்ணை நம் தமிழ் மன்னர்கள் ஆளும் வரை நம் மொழியும் கலையும் இசையும் வாழ்ந்தது. அவர்கள் நம் பண்பாட்டை தங்கள் கலைகள் மூலம் ஓயாமல் படைப்புகளாக்கிக் கொண்டே இருந்தார்கள். நம் மன்னர்கள் நம்மை கோயில்களில் கூட வைத்து அந்த படைப்புகளை நமக்கு அறிமுகப்படுத்திக் கொண்டே இருந்தார்கள். நம் ரசனை பண்பாடு அனைத்தும் மெருகேறிக் கொண்டே இருந்தது. என்றைக்கு நம் தமிழ் மன்னர்கள் வீழ்த்தப்பட்டார்களோ அன்றைக்கே எல்லாம் வழக்கொழிந்து போகத் தொடங்கிவிட்டது. நம் கலைகள் நம்மை விட்டு விலக்கப்பட்டன. நம் கோயில்களிலிருந்து நாம் விலக்கி வைக்கப்பட்டோம். கல்வி என்ற ஒன்று எளிய தமிழ் மக்களுக்கு எட்டாக்கனியானது. ஆதரவு இல்லாமல் நம் கலை வல்லுநர்களும் புலவர்களும் கணக்காயர்களும் வறுமையில் செத்துப்போனார்கள். நம் மண்ணின் ஆட்சி மொழியாக தமிழ் இல்லாமல் போனது. நமக்கு தமிழ் மொழி என்பது வீட்டுக்குள் மட்டும் பேசும் மொழியாகி போனது. நம் மொழி மட்டுமல்ல, நம் வரலாறும் அழித்து திரிக்கப்பட்டது. எப்படியெல்லாம் திரிக்கப்பட்டது என்பதற்கு எடுத்துக்காட்டாக ஒன்றே ஒன்றை சொல்கிறேன், கேளுங்கள். நம் தமிழ்நாட்டின் எல்லையாக வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் என குறிப்பிடுகிறது தொல்காப்பியத்தின் பாயிரம். இப்பாடல் எழுதப்பட்டு குறைந்தது ஐந்தாயிரம் ஆண்டுகள் ஆகின்றன என்கிறார்கள் ஆய்வாளர்கள். இதில் வடவேங்கடம் என்பது இமயமலையை குறிக்கிறது. காலப்போக்கில் தமிழகத்தின் எல்லை வடதிசையில் சுருங்கிவிட்டது என்றாலும் சங்ககாலம் வரை வடவேங்கடம் என்பது இமயமலையை குறிப்பதாகவே இருந்தது. ஆனால் நம்மை ஆள வந்த நாயக்கர்கள் நம் murugan கோயில் ஒன்றை பெருமாள் கோயிலாக மாற்றி அந்த கோயில் இருக்கும் மலைக்கு venkadam என பெயர் வைத்து நம் பழந்தமிழ் நாட்டின் எல்லை அதுவரைதான் இருந்தது என கதை கட்டிவிட்டார்கள். நம் முருகனையும் பறித்து கொண்டு நம் பழம்பெருமைகளையும் திரித்த வஞ்சகர்கள் இந்த நாயக்கர்கள். குறிஞ்சி நிலமான குன்றின் மீது குமரன் தானே இருப்பான், பெருமாள் எதற்கு மலையேறினார் என கேட்கிற உரிமையற்றவர்களாகவே இன்று வரை நாம் இருக்கிறோம். இதிலிருந்தே அவர்கள் நம் வரலாற்றை எப்படியெல்லாம் அழித்திருப்பார்கள் என்றும் திரித்திருப்பார்கள் என்றும் நீங்களே யூகித்துக் கொள்ளலாம். கிபி ஆயிரத்தி முன்னூறுகளின் மத்தியில் தொடங்கிய இந்த கொடுமைகள் எல்லாம் மன்னராட்சி முடிவுக்கு வரும் வரை தொடர்ந்தது. அதற்கு பிறகும் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் நாயக்கர்கள் வழிவந்தவர்களே அதிகாரத்தில் தொடர்ந்ததால் பெரிய மாற்றங்கள் எதுவும் நிகழவில்லை. மக்களாட்சி தொடங்கிய பிறகும் அதே நாயக்கர் வழிவந்தவர்கள்தான் திராவிடம் என்கிற பெயரில் அதிகாரத்தில் இன்று வரை தொடர்கிறார்கள். மக்களாட்சியில் அதிகாரத்தை தக்க வைத்து கொள்ள தமிழர்களின் வாக்கு தேவை என்பதனால் கொஞ்சம் எலும்பு துண்டுகளை நமக்கு வீசுகிறார்கள். கடந்த எண்ணூறு ஆண்டுகளாக தமிழ் மண்ணில் தமிழர்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கும் கொடுமைகளை தமிழ் மக்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளுமாறு எடுத்து சொல்வதற்கு கூட அதிகாரம் இல்லாத நிலையிலேயே நாம் இருக்கிறோம். தமிழ் என்று நாம் பேசத் தொடங்கினாலே நம் மீது சேற்றை வாரி இறைக்க ஒரு திராவிட கூட்டம் தயாராக இருக்கும். உண்மை நிலையை சொல்வதென்றால் கடந்த எண்ணூறு ஆண்டுகளாக தமிழர்கள் எமர்ஜென்சி என்கிற அவசர நிலையின் கீழ்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலிருந்து விடுபட்டு கொஞ்சம் மூச்சு வாங்கிக் கொள்வதற்கு நம்மிடம் இருக்கிற உயிர்காற்றுதான் மிச்சம் இருக்கிற நம் வரலாற்று சின்னங்களும் நம் இலக்கியங்களும் ஆகும். திதலை. இனி திதலை என்கிற இந்த அழகிய சொல்லுக்கான பொருளையும் அச்சொல் இலக்கியத்தில் எப்படியெல்லாம் கொண்டாடப்பட்டிருக்கிறது என்பதையும் தெரிந்து கொண்டு நம் பொற்காலத்துக்குள் கொஞ்ச நேரம் சென்று வாருங்கள். திதலை என்பது பெண்மை வரையும் மகரந்த கோடுகளாகும். இந்த திதலை பெண்ணின் இடையைச் சுற்றியும் மார்பிலும் தோன்றும் என்றும் மலர்களின் மகரந்த பொடியில் போட்ட கோடு போல இருக்கும் என்றும் கூறுகிறார்கள் புலவர்கள். இந்த திதலை பார்ப்பதற்கு ஆற்றோர சேற்றில் சிறிய நண்டின் கால்கள் பதிக்கும் தடத்தை போல இருக்கும் என்கிறார் ஒரு புலவர். உரைக்கல்லில் பொன்னை உரைத்து பார்க்கும் பொழுது ஏற்படும் தடம் போல இருக்கும் என்கிறார் இன்னொரு புலவர். பொன்னிறத்தில் உள்ள மாந்தளிரின் மீது மாம்பூக்களின் மகரந்த பொடிகள் உதிர்ந்து கிடப்பதைப் போல மாநிறம் கொண்ட அவளின் மேனியில் திதலை மின்னியது என்கிறது கலித்தொகை பாடல் ஒன்று. மா என்ற தளிர்மிசை மாயவள் திதலை போல் என்பதுதான் அந்த அழகிய பாடல் வரி ஆகும். திதலை என்றால் என்னவென்று புரிந்திருக்கும் என நினைக்கிறேன். தேம்பலை திதலை என யாராவது நினைத்தால் அவர்களுக்காக வருத்தப்படுகிறேன். தேம்பல் என்பது குறைபாடு, திதலை என்பது நிறைபாடு. மேலும் தலைவியின் திதலை கண்டு தலைவன் மகிழும் பல காதல் பாடல்களும் நம் இலக்கியங்களில் உள்ளன. எல்லாவற்றுக்கும் மேலாக வரலாற்று உலகம் வியக்கும் வண்ணம், தமிழர்கள் பெருமைப்படுகிற வண்ணம் நற்றிணையில் திதலை என்கிற சொல் ஓரிடத்தில் வருகிறது. திதலை எஃகின் சேந்தன் என்கிற வரிதான் அது. சேந்தன் என்கிற வீரனின் கையில் இருக்கும் வேலை திதலை எஃகு என குறிப்பிடுகிறார் ஒரு பெயர் தெரியாத புலவர். இதற்கு திதலை போன்ற புள்ளிகளை கொண்ட வேல் என்கிற விளக்கம் மட்டும் எல்லா உரை ஆசிரியர்களும் கூறியிருக்கிறார்கள். இரும்பில் செய்யப்படும் வேலில் இப்படிப்பட்ட புள்ளிகள் எப்படி வருகின்றன என்கிற அறிவியலை இதுவரை யாரும் குறிப்பிடவில்லை. ஒரு இரும்பு துண்டில் வேல் செய்தால் இந்த புள்ளிகள் தோன்றாது. இரும்போடு கரிமம் சேர்ந்த உருக்கு இரும்புதான் எஃகு ஆகும். ஒரே ஒரு எஃகு பட்டையில் உருவாக்கப்படும் வேலில் கூட இந்த திதலை வடிவங்கள் தோன்றாது. பல வகையான எஃகு பட்டைகளையோ அல்லது ஒரே வகை எஃகின் பல பட்டைகளையோ ஒன்றன் மீது ஒன்றாக வைத்து கடும் வெப்பத்தின் மூலம் இணைத்து அதனை அடித்து அடித்து வேல் தயாரித்தால் அந்த வேலில் இந்த திதலை வடிவங்கள் தோன்றும். இப்படி உருவாக்கப்படும் வேல் உறுதியாகவும் அதன் முனை உடையாமலும் இருக்கும். இந்த முறைக்கு டமாஸ்கஸ் என பெயர் வைத்திருக்கிறது மேற்கு உலகம். இந்த முறையை வெள்ளையர்கள்தான் கண்டுபிடித்ததாக பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள் அவர்கள். ஆனால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே இப்படிப்பட்ட முறையில் நம் முன்னோர்கள் வேல் தயாரித்து இருக்கிறார்கள் என்பதற்கான சான்றுதான் திதலை எஃகு என்கிற சொல்லாடலாகும். இதையெல்லாம் உலக அரங்குக்கு எடுத்துச் செல்ல நம்மிடம் ஓர் அதிகாரமிக்க அமைப்பு இல்லை. எந்த அதிகாரமும் எந்த உரிமையும் இல்லாமல் வாழும் இந்த நிலையை அவசர நிலை எனச் சொல்லாமல் வேறு என்ன சொல்வது? ஒரு காலத்தில் இமயம் வரை நாவலந்தேயம் என்கிற தமிழ்நாடாகவே இந்த துணைக்கண்டம் இருந்தது. தென்புலத்தில் வாழ்ந்த மக்களே இந்த நிலப்பரப்பு முழுவதும் பரவி வாழ்ந்தார்கள். காலப்போக்கில் வடக்கே உள்ள நிலப்பரப்புகளில் தமிழ் மொழியை காக்கின்ற புலவர்கள் இல்லாமல் போனதனால்தான் தமிழ் மொழி கொஞ்சம் கொஞ்சமாக திரிபுற்று கிளை மொழிகள் தோன்றின என்றும் அந்த மொழி பேசுகிற பகுதிகள் மொழிபெயர் தேயங்களாக உருவெடுத்தன என்றும் சங்க இலக்கியங்கள் கூறுகின்றன. நம் மண்ணை ஆண்ட நாயக்கர்கள் நம் புலவர்களை அழித்து தமிழ்நாட்டையே ஒரு மொழிபெயர் தேயமாக மாற்றிட துடித்தார்கள் என்பதுதான் வரலாறு. புலவர் என்கிற சொல்லையே நகைப்புக்குரிய சொல்லாக மாற்றியவர்கள் இந்த நாயக்கர்கள்தான். ஆனாலும் தமிழ் உணர்வுள்ள நம் சான்றோர்கள் பலர் அரும்பாடுபட்டு அவர்களின் வஞ்சகங்களை இன்று வரை முறியடித்து வருகிறார்கள். தமிழினத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், மீண்டும் தமிழினமே வெல்லும்.
தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.